அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா குடல் குழம்பு தான் செய்ய போகிறோம். குடல் குழம்பு வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. குடலில் புண்ணு இது இருந்துச்சுன்னா ஆறும். அப்புறம் நல்லா சத்து நிறைந்தது வந்து குடல் குழம்பு. குடல் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்ப்போமா? அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு 2 தக்காளி, புளிப்புக்கு தக்கன வந்து 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும்னா குடலை வந்து மொதல் நாளே நல்லா குக்கரில் வந்து வேக போட்டு எடுத்து வச்சுக்கணும். குடலை வந்து நல்லா அலசிட்டு வெந்நீரில் தாங்க அலசணும். வெந்நீரில் நல்லா அலசிட்டு மொதல் நாளே நல்லா வேக வச்சு வச்சிடணும். மறுநாள் தான் என்ன செய்யணும்னா நம்ம குடலை வந்து குழம்பா வைக்கணும். குடல் குழம்புக்கு வைக்கிறதுக்கு தான் வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த காரத்தக்கன மசாலு என்னென்ன கறி மசால் பட்டை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தக்கன மாதிரி போட்டுட்டு நல்லா கிண்டி மசால் வாடை போன பிறகு என்ன செய்யணும்னா நம்ம குடல் நல்லா கழுவி வச்சுருப்போம். வெந்நீரில் போட்டு கழுவி வச்சு வேக வச்சு வச்சது தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குடல் வந்து எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குன்னு. அதை அந்த மசாலோட கொஞ்சோண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி உப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதித்து நல்லா வந்தோடனே எண்ணெய் வந்து திரிஞ்சு வரும். எண்ணெய் பார்த்திங்களா உங்களுக்கே தெரியுதா? நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். இப்போ டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா நான் சொன்ன மெத்தட்லேயே செய்யுங்க. நன்றி, வணக்கம். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.